நடிகர் அபிநய் அவர்கள் ஒரு சில படங்கள் நடிச்சிருக்காரு. டக்குன்னு சொல்லணும்னா துள்ளுவதோ இளமை படத்தில் வந்து நடித்து மக்களிடையே ரொம்பவே பரிச்சயமானவர் தான். இவருக்கு கொஞ்ச நாட்களாக உடல்நல குறைவு ஏற்பட்டிருக்கு. நம்ம கேபிஒய் பாலா கூட சமீபத்தில் சென்று ஒரு பண உதவி கொடுத்துருந்தாரு. திரும்ப நீங்கள் வந்து ஒரு கம்பேக் கொடுங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ கூடிய சீக்கிரமே இவர் வந்துட்டு நல்லபடியாக உடல் நலன் பெற்று திரும்ப வருவார் அப்படின்ற மாதிரி வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க ரசிகர்கள். பட் ஆனால் வந்துட்டு இன்றைக்கி காலையில் அவர் மறைவாயிட்டார், மறைஞ்சிட்டாரு. ஸோ இந்த ஒரு விஷயம் ரசிகர்களை வந்து ரொம்பவே ஷாக் ஆக்கியிருக்கு. இவருக்கு வயது நாற்பத்தி நான்கு தான். பட் ஆனால் வந்துட்டு அவருடைய உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அவர் வந்து காலமான ஒரு விஷயம் எல்லாரையுமே ரொம்பவே வந்து ஷாக் ஆக்கியிருக்கு. ஏகப்பட்ட பேர் வந்து அவங்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறாங்க அண்ட் அவங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களையும் வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன? அண்ட் உங்களுடைய இரங்கல்கள் எல்லாத்தையுமே வந்து கமெண்ட் செக்ஷன் மூலியமாக பகிர்ந்துக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.